டேய் யாரா அந்த சங்கி, ஏய் நான் தான் அந்த சங்கி, ஏய் யாரா அந்த சங்கி, ஏய் நான் தான் அந்த சங்கி. யாரும் இல்லைங்க. நம்ம அரசியல்ல ஒரு காமெடியா ஒருத்தர் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் அரசியல் பொலிட்டீசியன் ஒருத்தர் இருக்காரு, நம்ம சைமன் அண்ணன் தான். என்ன சொல்லிட்டாரு, சங்கினா என்னன்னு ஒரு புது விளக்கம் கொடுக்குறாரு. சக தோழனை தான் சங்கின்னு சொல்லுவோம் அப்படின்ட்டாரு. ரஜினிகாந்தை தான் பார்க்க போனாரா இல்ல வேற எங்கேயாவது போயிட்டு வந்தாரான்னு தெரியல. சரி ரைட் ஓகே, யாரு சங்கின்னு இவர் சகத்தோழன்னு சொல்லிட்டாரு. அப்புறமா யாரு சங்கின்னு சொல்றாரு, என்ன யார் சங்கின்னு சொல்றாங்களோ அவங்க தான் சங்கின்றாரு. சரி அப்ப அவங்க உனக்கு சகத்தோழனா? ஒரு குழப்பமான அரசியல் பண்ணணும்னா எங்க அண்ணனை தான் பிடிக்கணும் கையில, வேற வழியே கிடையாது. ஒரு விஷயம் ஒண்ணு சொல்றாரு, நேர்மையான அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ரஜினி அவர்கள் சொன்னாருன்றார். சரிண்ணே உண்மைதான், உங்களெல்லாம் அடையாளமா இருக்குல்ல நேர்மையான அரசியல் பண்றதுக்கு ஆளா நீங்க? நீங்களாம் அரசியல்ல இருக்கும்போது நேர்மையான அரசியல் பண்ண முடியுமா? நேர்மையான அரசியல் பண்ணக்கூடிய காலம்லாம் போயிடுச்சுன்னா அது நீங்க வந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. விஜய் அவர்கள் வந்திருக்கக்கூடிய அந்த பயம், விஜயுடைய அரசியல் பிரவேசம் தனக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை, அரசியல் வீழ்ச்சியை கொடுக்கும் என்பதனால் ரஜினி அன்னைக்கு சந்திச்சிருக்கீங்க. இதை இப்படின்னு நான் சொல்லலைன்னா எப்படி சொல்றது? சரி, ஒரு வெற்றிடம் இருக்கு, நான் வரணும், வெற்றிடம் இருக்குன்னு நான் வரணும்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது, சுடுகாட்டுல கூட ஒரு வெற்றிடம் இருக்கு, அங்க போய் படுத்துக்க வேண்டியதானே சொன்ன அண்ணன் இன்னைக்கு எதுக்கு ரஜினி அவர்களே போய் பார்த்தாரு? சரி ரஜினிகாந்தை விட்டுருங்க, அவர் இருந்த சேரை அவனை கட்டி பிடிச்சான்னு சொல்லிட்டு தமிழனுக்கு ஈனமான இல்ல கேடுகட்ட ஈன பிறவி அதை போய் கட்டி பிடிச்சோன்னு சொன்னீங்க. இன்னைக்கு ரஜினி தோல் மீது கை போட்டு புகைப்படம் எடுத்து வெளியே விட்டுருக்கீங்களே, நீங்க ஒரு ஈன பிறவின்னு நான் சொன்னேன்னா அது தவறல்லவா? நீங்க ஒரு நல்ல மனிதர்னு நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல ஒரு கூட்டம், உங்களை நான் ஈன பிறவின்னு சொன்னேன்னா தப்பு இல்லைன்னா? இதே வார்த்தைய ரஜினியுடன் நின்று புகைப்படம் எடுத்தவர்கள் மீது நீங்க பிரவேசித்தீங்க, அதே வார்த்தையை நான் உங்க மேல பிரவேசிச்சேன்னு சொன்னா அது சரியா தவறான? நல்லா புரிஞ்சுக்கோங்கண்ணா, நான் எதுவும் தப்பாலாம் கேட்கலண்ணே. எம்ஜிஆர் இல்லைன்றதுனால ரஜினி கூட ஒப்பிடுறாங்க அப்படின்னு நீங்க தானேங்க சொன்னீங்க. உங்களை தான் சமூக விரோதி அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை தான் சமூக விரோதின்னு சொல்லிட்டு ரஜினி சொல்றாருன்னு சொன்னது அண்ணன். அவர் சொன்ன லட்சம் பொய்யில இதுவும் ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இவரெல்லாம் கணக்குல ஏற்றுக்க மாட்டேன். இவரெல்லாம் சொன்ன ஒரு கதையை கேட்டீங்கன்னா சிரிப்பீங்க. வாட்ஸ்அப்ல 5 பேருக்கு மட்டும்தான் நம்ம இப்ப மெசேஜ் அனுப்ப முடியும். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே டெக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஒரே டைம்ல அனுப்பிச்சிடலாம். இதுவே இவரால தான் வந்ததுன்ட்டாங்க. ட்விட்டர்ல, ஃபேஸ்புக் எதுலயோ ஒரு ஐடி இன்ஸ்டாலயோ கிட்டத்தட்ட ஆமா இதுல ஷேர் ஷாட்ல 7.5 கோடி பேர் இவரை ஃபாலோ பண்றாங்களாம். அதனால தான் அதையே கேன்சல் பண்ணிட்டாங்களாம். ஷேர் ஷாட்டே கேன்சல் பண்ணாங்கன்னு சொன்னார் அண்ணன். இந்த மாதிரி லட்சம் பொய் சொல்லியிருக்காரு. அதுல ஒண்ணு, விஜயை வரவேற்றாரு அண்ணன் ஃபர்ஸ்ட் ஒரு டைம்ல வெறுத்தாரு, அதுக்கு நான் வரேன். விஜயை வரவேற்றுட்டு இப்ப ஏன் வேணான்னாருன்னா, பெரியார் திராவிடம் இந்த ரெண்டையுமே வந்து அவரு ஒரு கொள்கையா வச்சு பேசுறாரு இல்லையா? அதனால இன்னைக்கு விஜய் அவர்கள் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளாயிட்டார். விஜய் அவர்கள் சீமான் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளாயிட்டாங்க. விஜய் அவருக்கு ஒரு அரசியல் பயணம் பயணிக்கணும்னு ஆசை, அவங்க வர்றாங்க. இதுல இது யார் தடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீங்க அந்த மாதிரி கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு அலைவீங்க, புரியலண்ணே.
ரஜினி கிட்ட நீங்க பேசுனதை சொல்ல முடியாதுன்றீங்க. நீங்க ஒரு ஜீரோ. ரஜினி ஒரு ஆக்டர் தான் அவர், மற்றபடி அவர் ஜீரோ தான். அவரை எந்த கணக்குலையும் சேர்க்க முடியாது. ஒரு நல்ல நடிகர், நல்ல படம் நடிக்கக்கூடிய மனிதர், நல்ல நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது இன்னைக்கும் அவரோட வயசுல இந்த மாதிரி ஒரு படம் கொடுக்க முடியாது. வேட்டையனும் சரி, அதுக்கு முன்னாடி வந்தா சரி, ஃபர்ஸ்ட் ஷோவே நான் பார்த்துட்டேன், ஃபர்ஸ்ட் நாளே படம் பார்த்துட்டேன். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரஜினிய வந்து நீங்க என்ன சொல்றீங்க, ரஜினி கிட்ட பேசுனதை சொல்ல முடியாதுன்றீங்க. ரஜினி ஒரு நடிகர், நீங்க ஒரு இயக்குனர், அவ்வளவுதான், ஜீரோ தான். அரசியல்னு பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே ஒரு கவுன்சிலரா கூட ஜெயிச்சு மக்கள் சேவை பண்ணல. நீங்க பேசின அந்த ஒரு ஒண்ணுக்கு உதவாத விஷயத்த, ஒண்ணுக்குமே உதவாத ஒரு குப்பை விஷயமா இருக்கும், அந்த குப்பை விஷயத்த வெளியே சொல்ல முடியாது, நான் பேசின எல்லாத்தையும் சொல்ல முடியாதுன்னு சொல்றீங்க. இந்திய நாட்டுடைய பிரதமர், மாற்று கருத்துக்கள் எது இருந்தாலும் அவர் இந்திய நாட்டுடைய பிரதமர். தமிழகத்தின் முதல்வர் தளபதியார், துணை முதல்வர் சின்னவர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின், இவர்கள் பேசின விஷயத்த உங்ககிட்ட என்ன டேஷுக்கு சொல்லணும்? ஏதாவது தப்பா கேக்குறேன்னா இல்ல. ரஜினியையும் கமலையும் அடிக்கிற அடியில விஜய் யாருமே அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொல்லும் போது ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, விஜய்மா விஜய்க்கும் சேர்த்து தான் சொல்றேன்னு சொல்றீங்க. ஏன்னா அவங்களும் அரசியலுக்கு வந்தா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? இதுல இருந்தே தெளிவா தெரியுது. இடையில என்ன சொன்னீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது அப்படியே விஜய் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர், அவர் தான் சூப்பர் ஸ்டார் நீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க, பகலவன் ஒரு கேரக்டர் எடுத்துட்டு சுத்திட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துல என்ன சொன்னீங்க, சிம்பு தான் சூப்பர் ஸ்டார், சிம்பு அவர் படத்துல நடிக்கிறதுனால சொன்னீங்க. என்ன நான் ஒண்ணுமே புரியலண்ணே, ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல மருத்துவர் அணுகி பார்க்கறது நல்லது. பெருந்தலைவர் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தை சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ரஜினி நிரப்புவதற்கு வந்தாருன்னு ஒரு கதை விடுறீங்க. அதெல்லாம் யாராலையும் நிரப்ப முடியாது. பெருந்தலைவர் இடத்தை நிச்சயமா நிரப்ப முடியாது. சிஸ்டம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு அலைகிறாருன்னு சொன்ன நீங்க, சிஸ்டம் சரியில்லைன்னா என்ன? அது வந்து கட்சி அரசியல், தேர்தல் அரசியல், இதெல்லாம் பாக்குறாங்க, இதெல்லாம் மாற்றுறதுக்கு தான் சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இப்ப ரஜினிகாந்த் ஐயான்னு சொல்றவரை அன்னைக்கு சுடுகாட்டுல போய் படுன்னு சொன்னீங்க. எதுக்கியா நீலாம் இங்க வர்ற, இமயமலைக்கு போயா அப்படின்லாம் சொன்னீங்க. பச்சோந்தி இல்லைன்னா பச்சோந்தி அது வந்து நிறம் மாற்றிக்கொள்ளும்னு சொல்லுவாங்க, நான் பார்க்கல. ஆனா எங்க அண்ணன் சீமான் அண்ணன் வடிவுல நான் பாக்குறேன். பேசக்கூடிய பேச்சு அப்படியே ராஜா ஒரு பேட்டியில உட்காந்துட்டு ஒண்ணு சொல்லுவாரு, சொல்லிட்டு அது இல்லைன்னுவாரு. ஏங்க நீங்க இப்ப சொன்னது ரெக்கார்டு இருக்குங்கன்னா இல்லைன்னுவாரு. ரெக்கார்டை போட்டு காட்டினா கூட இல்லை நான் பேசவே இல்லைன்ட்டாரு. அவரை விட மோசமான ஒரு ஆள் யாருன்னா அரசியல்ல எங்க அண்ணன் சைமன் அண்ணன் அவர்கள் தான். சைமன் அண்ணன் அவர்களின் அரசியல் பயணம் விரைவில் முடிவுக்கு வரும் என்றுதான் நினைக்கிறோம். அதனால் தான் இந்த பதற்றத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார். பயணங்கள் விரைவில் முடியட்டும். நன்றி அருமை உறவுகளே, மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். சீமான் அண்ணன் நினைச்சா சிரிப்பு சிரிப்பா வருது. நீங்களும் நினைச்சு நிறைய சிரிங்க, உங்களோட ஸ்ட்ரெஸ்லாம் ரிலீஃப் ஆகும். நன்றி, ஜெய்ஹிந்த்.